அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பயும் போல நம்மளுடைய காமசூத்ரா இது வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கடுத்து என்னடா அப்படின்னு சொல்லி நல்லா யோசிச்சிருப்பீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பைபிள் வந்து நான் போட போறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ பைபிள் என்னடா போட போறேன் அப்படின்னா, பைபிளில் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அப்படி என்னதான் இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற நிறைய பாதிரியார்கள் நம்மளாம் பைபிளை படிக்கல அப்படிங்கிறக்காகவும், அந்த பைபிளை பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லைங்கிறதுக்காகவும் நிறைய ஃப்ராடு பண்றானுங்க. என்ன பணத்தாலையும் சரி, மக்களை வந்து ஏமாத்துறது சரி, பயங்கரமா ஏமாத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து இருக்கா, உண்மையிலே அவங்க சொல்ற விஷயம் எல்லாம் இந்த பைபிள்ல இருக்குதா அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, பைபிள் அப்படின்னா என்ன, அதுல எப்படியெல்லாம் வந்து இந்த கடவுள் வந்து நம்ம மனிதர்களை படைத்தாங்க. நம்மளுடைய பகவத்கீதை பார்த்திருப்பீங்க. பகவத்கீதையா இருக்கட்டும், மகாபாரதங்கள், இந்த மாதிரி புத்தகங்கள்ல கடவுள் வந்து எப்படி சொன்னாரோ, நான் தான் மனிதர்களை படைத்தேன் அப்படின்னு சொன்னாரோ, அது மாதிரி இந்த இயேசு கிறிஸ்துங்கிறவர் அவர் எப்படி அவருடைய பாணியில வந்து மக்களை எப்படி படைச்சாரு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அது என்னங்கிறத முழு டீட்டெயில்ஸையும் நம்ம இனிமேல் பார்க்க போறோம். இனி எப்படியும் குறைஞ்சது கிட்டத்தட்ட ஒரு 1500 பக்கங்களுக்கு இருக்குது நம்மளுடைய இந்த பைபிள். ஸோ அது மொத்தத்தையும் நம்ம பார்க்க போறோம். இன்னொரு 1 மந்த்துக்கு போகும் நான் எதிர்பார்க்கிறேன். சரி மக்களே, வாங்க வீடியோக்குள்ள, சாரி புத்தகத்துக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் பைபிள் பைபிள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பைபிளோட முழு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, த ஹோலி பைபிள் அப்படின்னு தான் அதுக்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. ஸோ இதுதான் பைபிளுடைய முதல் பெயர். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த உலகத்துல இயேசு வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, உலகத்தை தொடக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த உலகத்தை உருவாக்குனது, ஓகேங்களா. துவக்கத்துல யார் யார் என்னென்ன பண்ணாங்க, அதாவது இந்த இயேசு எப்படி இந்த உலகத்தை படைச்சார் அப்படிங்கறத தான் போட்டிருக்காங்க. ஸோ ஓகே, வந்து பார்க்கலாம் வாங்க. உலகத்தின் தொடக்கம். துவக்கத்தில் தேவன் வனத்தையும் பூமியையும் படைத்தார். பூமியானது வெறுமையாக இருந்தது. தண்ணீர் மேல் இருள் சூழ்ந்திருந்தது. தேவ ஆவியானவை அந்த தண்ணீரின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தது. அப்பொழுது தேவன் வெளிச்சம் உண்டாகட்டும் என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் வெளிச்சத்தை பார்த்தார், அது நல்லது என்று அறிந்து கொண்டார். பிறகு தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சத்திற்கு பகல் என்று பெயரிட்டார். அவர் இருளுக்கு இரவென்று பெயரிட்டார். இவ்வாறாக மாலை காலை ஏற்பட்டது. இதுவே முதல் நாள் ஆயிற்று. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்தோட தொடக்கத்துல வந்து முதல்ல வந்து அந்த உலக பூமியை வந்து நம்மளுடைய பூமியை இயேசு வந்து படைக்கிறாரு அப்படிங்கிறப்போ அது வெறும் பாலைவனமும் வெறும் மண்ணாவும் இந்த கல்லா தூசியா இருக்கக்கூடியதாக தான் இருந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஓகே இதை உருவாக்கிட்டோம், இருந்தாலும் இது பாலைவனமா ஒரு மாதிரியா இருக்கு, இதை கொஞ்சம் மாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை உற்பத்தி பண்ணியிருக்காரு. ஸோ தண்ணியை உற்பத்தி பண்ணவன் என்னாச்சு அப்படின்னா, தண்ணி உற்பத்தி ஆகும் அந்த பூமிங்கிறது கொஞ்சம் இருள் சூழ்ந்து இருக்கவும் என்னடா இருட்டாவே இருக்கே அப்படின்ட்டு கொஞ்சம் வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்காரு. வெளிச்சம் வரவே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சரி அப்ப பாதி வெளிச்சம் பாதி இருள் இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக வெளிச்சத்தையும் இருளையும் தனித்தனியாக பிரிச்சிருக்காரு. ஸோ இதுதான் முதல் நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் உலகத்தோட முதல் நாள் தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாம் நாள் வானம் அப்படிங்கிறத உருவாகியிருக்காரு. எப்படி வானத்தை உருவாக்குனாருன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது நாள்ல உருவாகியிருக்காரு. பிறகு தேவன் இரண்டு பாகமாக தண்ணீர் பகுதியை பிரித்து ஆகாய விரிவு உண்டாக கடவாய் என்றார். தேவன் காற்றின் விரிவை உருவாக்கி தண்ணீரை தனியாக பிரித்தார். தண்ணீரின் ஒரு பகுதி காற்றிற்கும் மேலேயும் மறுபகுதி காற்றிற்கு கீழேயும் ஆனது. தேவன் காற்றில் விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். மாலையும் காலையும் ஏற்பட்டது. இதுவே இரண்டாம் நாள் ஆகும். ரெண்டாவது நாள் வந்தோடனே நம்ம இயேசு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சரி தண்ணியை படைச்சிட்டோம், வெளிச்சத்தையும் படைச்சிட்டோம், இப்போ இந்த தண்ணியை ரெண்டா பிரிச்சு விட்டுருவோம். பிரிச்சு விட்டு வேணுங்கிறப்ப ரீப்ராசஸ் பண்ணட்டும் அப்படிங்கிறக்காக நம்ம இன்னைக்கு மழை பெய்யறோம்ல, அந்த மாதிரி மழையை வானத்துக்கு மேலே சரி கொஞ்சம் தண்ணியை மேலே ஏற்றுவோம், கொஞ்சம் தண்ணியை பூமியிலே தரையிலே ஒட்டி வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வச்சிருந்தாராமா. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த தண்ணியை மேகமாக மாத்திரம் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணி இதுக்கு வானம்னு பெயரிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி ரெண்டாவது நாள் வந்து இப்படி சூப்பராக முடிஞ்சிருக்குது. மூன்றாம் நாள், மூணாவது நாள் என்ன நடந்திருக்குன்னு பார்த்துருவோம். இப்போ ரெண்டு நாள்ல வந்து இந்த ப்ராசஸை முடிச்சிருக்காரு. மூணாவது நாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வறண்ட நிலமும் செடி கொடிகளும், அதாவது இந்த வறண்டு போன நிலத்துல செடி கொடிகளை உருவாக்கியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பிறகு தேவன் வனத்தின் கீழே உள்ள தண்ணீரை எல்லாம் ஓரிடத்தில் சேர்வதாக, அதனால் காய்ந்த நிலம் உண்டாகட்டும் என்று சொன்னார். அது அவ்வாறே ஆயிற்று. தேவன் அந்த காய்ந்த நிலத்திற்கு பூமி என்று பெயரிட்டார். ஒன்று சேர்ந்த தண்ணீருக்கு தேவன் கடல் என்று பெயரிட்டார். தேவன் இது நல்லது என்று கண்டார். பிறகு தேவன் பூமியில் புல்லும் விதைகளும் தரும் செடிகளை கனி தருகின்ற மரங்களையும் உருவாகட்டும், கனி மரங்கள் விதைகளை உடைய கனிகளை உருவாக்கட்டும் என்று ஒவ்வொரு செடி கொடிகளையும் தங்கள் இனத்தை உண்டாக கடாது இலை பூமியிலே வளரட்டும் என்று சொன்னார். அவ்வாறு ஆயிற்று. பூமி புல்லையும் தானியங்களையும் கொடுக்கும், செடிகளையும் முளைப்பித்து பூமி விதைகளை கொண்ட பழங்களை கொடுக்கும், மரங்களை முளைப்பித்து ஒவ்வொரு செடியும் தனக்குரிய இனத்தை உருவாக்கியது. தேவன் இது நல்லதென்று கண்டார். மாலையும் காலையும் ஏற்பட்டது. இவ்வாறாக மூன்றாம் நாள் முடிவுற்றது. ஒன்னும் இல்லைங்க, இவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நம்முடைய இயேசு வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஆரம்பிச்சப்ப பாத்தீங்கன்னா பூமியை உருவாக்கிட்டாரு. ஸோ கல் மண் இதெல்லாம் வச்சு இருக்குதா, ஓகேப்பா, அது மேல தண்ணியும் வச்சிருக்காரு. பட் எல்லா இடத்துலையும் தண்ணியா இருந்திருக்கு, இது சரிப்பட்டு வராது, இப்படி இருந்தா ரொம்ப சிரமம். அதனால என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தண்ணியெல்லாம் ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல வச்சிருப்போம், பேலன்ஸ் வந்து கொஞ்சம் வறண்டு வைப்போம், அப்போனா தான் கொஞ்சம் நல்ல இந்த செடி கொடியெல்லாம் வளர்றதுக்கு கரெக்டாக இருக்கும் ப்ராசஸ் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே ஐடியா பண்ணி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தண்ணியெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு இன்னொரு பக்கம் அந்த பூமி வறண்டதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா செடி கொடிகளை நட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை வச்சு இது பண்ற மாதிரி ஒரு ப்ராசஸ்க்காக அந்த இதை ஒதுக்கி வச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, விதையுள்ள செடிகளை உருவாக்கியிருக்காரு. நல்லா கேட்டுக்கோங்க, விதையை கொடுக்கக்கூடிய மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் காய்கறிகள் பழங்கள் எல்லாத்தையுமே உற்பத்தி பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதையை போட்டு அந்த விதை பல மடங்கு பெருகிற அளவுக்கு தான் உற்பத்தி பண்ணியிருக்காரு. இப்படியாக மூணாவது நாளும் முடிஞ்சு போச்சுங்க. ஸோ மூணாவது நாள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பூமியை உருவாக்கி தண்ணியை உருவாக்கி அந்த 3 நாளுக்குள்ள வந்துட்டு செடி கொடி மரம் இது எல்லாத்தையும் உருவாக்கிட்டாருங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நாட்கள் ஆண்டுகள் இதெல்லாம் குறிப்பிடணும்ல. ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான்காவது நாள் வந்து அதுக்கான ப்ராசஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் இதெல்லாத்தையும் படைச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பிறகு தேவன் வானத்தின் வெளிச்சம் உண்டாகட்டும், இந்த வெளிச்சமானது பகலையும் இரவையும் பிரிக்கட்டும், இந்த வெளிச்சங்கள் காலங்களையும் நாட்களையும் ஆண்டுகளையும் குறிப்பதாக இருக்கட்டும், இந்த வெளிச்சங்கள் வானத்திலிருந்து பூமிக்கு ஒளி தரட்டும் என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. தேவன் இரண்டு மகத்தான ஒளிச்சுடர்களை உண்டு பண்ணி தேவன் பெரிய ஒளிச்சுடரையும் பகலையும் ஆண்டு கொள்ளவும் சிறிய ஒளிச்சுடர் இரவை ஆண்டு கொள்ளவும் செய்தார். நட்சத்திரங்களையும் தேவன் உருவாக்கிறார். தேவன் இந்த ஒளிச்சுடர்கள் பூமிக்கு வெளிச்சம் தரும்படி ஆணையிட்டார். ஒன்னும் இல்லைங்க, இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா சூரியன் சந்திரன் ரெண்டு கிரகங்களை படைச்சு அது போக நட்சத்திரங்களையும் படைச்சிட்டாரு. ஏன் அப்படின்னா ராத்திரி வந்து ஓவர் இருட்டா இருக்கக்கூடாது, கொஞ்சமாவது வெளிச்சமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்து கரண்ட்னு வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா பகலானா சூரியன் வந்து வெளிச்சம் இருக்கும், மக்கள் வந்து இது பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரியும், சரி இப்ப ராத்திரிங்கிற ஒரு விஷயம் வருது, அந்த இடத்துல ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடாது, இல்லை கொஞ்சமாவது வெளிச்சம் இருக்கு நம்மள கண்ணுக்கு. அதனால வந்து சூரியன் நட்சத்திரங்கள் இதெல்லாம் படைச்சிட்டு தம்பி இதெல்லாம் நீங்க பண்ணுங்கப்பா, ராத்திரியானா நீங்க வாங்க, பகலானா சூரியன் நீங்க வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் உற்பத்தி பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 4 நாள் ஆயிருக்குது. அஞ்சாவது நாள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா மீன்கள் பறவைகள் இதை வந்து உற்பத்தி பண்ணிருக்காரு. எப்படி அப்படின்னா, பிறகு தேவன் தண்ணீரானது திரளான உயிரினங்களை தோற்றுவிப்பதாக பூமியிலும் வனத்திலும் பறப்பதற்காக பறவைகளையும் உருவாக்கட்டும் என்றார். பிறகு தேவன் கடலில் வாழும் பெரிய உயிரினங்களை உருவாக்கினார். கடலுக்குள் அலைந்து திரிகின்ற ஏராளமான உயிர்களை படைத்தார். பல்வேறு வகையான கடல்வாழ் உயிர்களையும் படைத்தார். வானத்தில் பறந்து திரிகின்ற பல்வேறு வகையான பறவைகளையும் படைத்தார். தேவன் இது நல்லதென்று கண்டார். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து இனப்பெருக்கம் செய்து எண்ணிக்கையில் விருத்தி அடைந்து கடல் தண்ணீரை நிரப்புங்கள், மேலும் பறவைகள் பூமிகள் பெருகட்டும் என்று சொன்னார். மாலையும் காலையும் ஏற்பட்டது. இதுவே ஐந்தாம் நாள் ஆயிற்று. ஒன்றும் இல்லைங்க, அஞ்சாவது நாள் பிறந்தவொடனே என்ன பண்ணியிருக்காரு, சரி இந்த பூமிங்கிறது வந்து ஒரு இதே இல்லாமல் இருக்குது, வெறுமனையா தண்ணியும் அந்த இதெல்லாம் வச்சாச்சு, செடி கொடிலாம் வச்சாச்சு, பட் அதை பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, பட் அதில் இருக்கிற உயிரினங்கள் ஒன்று உற்பத்தி பண்ணா எப்போ இருக்குன்னு யோசிச்சிருக்காரு. டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, சரிடா அப்படின்னு சொல்லிட்டு கடல் ஏன் சும்மா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து மீன்களை உற்பத்தி பண்ணியிருக்காரு. மீனெல்லாம் படைச்சு விட்டு போங்கப்பா போய் நீங்களாம் இனப்பெருக்கம் பண்ணி நல்லபடியாக வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பறவைகளை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இங்க பாரு நல்லா பெருசாக தான் இந்த இடத்த நான் இது பண்ணியிருக்கேன், நீ போய் நல்லா மேலே பறந்து திரிஞ்சு நல்லா சுற்றி பார்த்துட்டு வாப்பா அப்படிங்கிற மாதிரி பறவைகளை படிச்சு அதுக்களுக்கும் இனப்பெருக்கம் பண்றதுக்கான எல்லா வழிகளுக்கும் கற்றுக் கொடுத்துருக்காரு. கற்றுக் கொடுத்து போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு இனப்பெருக்கம் பண்ணி நல்லா வாழுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஆறாவது நாள் மிருகங்களையும் மனிதர்களையும் படைத்தார். ஓகேங்க, இப்போ ஆறாவது நாள் அஞ்சாவது நாள் முடிஞ்சிருச்சு, நைட் வந்துருச்சு, என்ன சாயங்காலம் ஆயிருச்சு, நைட் ஆயிருச்சு, சரி தூங்க போகணும்னு போயிட்டாரு. ஆறாவது நாள் எந்திரிச்சு என்ன பண்ணிருக்காரு, சரி இது மட்டும் இருந்தா எப்படி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிருகங்கள் படைப்போம் மனிதர்களை படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, படைச்சிருக்காப்புல. அது என்ன அப்படின்னா, பிறகு தேவன் பூமியானது கால்நடைகள், ஊர்வன, காட்டு மிருகங்கள் முதலியவற்றை அதனதன் இனத்திற்கு ஏற்ப தோற்றுவிப்பதாகவும் என்றார். அவை அப்படியே உண்டானது. இவ்வாறு தேவன் எல்லா வகையான மிருகங்களையும் படைத்தார். அவர் காட்டு மிருகங்களையும் பூமியில் ஊர்ந்து செல்லும் விதவிதமான உயிரினங்களையும் படைத்தார். இவை நல்லதென்று தேவன் கண்டார். சோ இப்போ வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பூமி வந்து படைச்சிட்டாரு. படைச்சு ஆறாவது நாள் என்ன பண்ணிருக்காரு, பறவைகள் படைச்சாச்சு, மீன்கள் படைச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் உயிரினங்களை படைப்பா அப்படின்னு ஐடியா பண்ணி டக்குன்னு ஊர்வது, அதாவது ஊர்ந்து போற மிருகங்கள், அப்புறம் ஓடுறது, ஆடுறது, வேட்டையாடுறது, இந்த மாதிரி நிறைய மிருகங்களை படைச்சிருக்காரு. படைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திருக்காரு, என்னடா இது எல்லாம் படைச்சு எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னு பாருங்க. அதன் பிறகு தேவன் மனித குலத்தை நமது சாயலில் உருவாக்குவோம், மனிதர்கள் நம்மை போலவே இருப்பார்கள், அவர்கள் கடலில் உள்ள எல்லா மீன்களையும் வனத்தில் உள்ள பறவைகளையும் ஆண்டு கொள்ளட்டும், அவர்கள் பெரிய மிருகங்களையும் தரையில் ஊறும் உயிரினங்களையும் ஆண்டு கொள்ளட்டும் என்று சொன்னார். எனவே தேவன் தனது சொந்த சாயலில் மனித குலத்தை படைத்தார். தேவனுக்கு சாயலாகவே அவர்களை படைத்தார். தேவன் அவர்களை ஆண் என்றும் பெண் என்றும் படைத்தார். தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்களிடம் பிள்ளைகளை பெற்று விருத்தியடையுங்கள், கடலில் உள்ள மீன்களையும் வனத்தில் உள்ள பறவைகளையும் வானத்தில் உள்ள பறவைகளையும் ஆண்டு கொள்ளுங்கள், பூமியில் அலைந்து திரிகின்ற அனைத்து உயிரினங்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்றார். சோ கடவுள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த புத்தகத்தின்படி பார்த்தா அப்படின்னா எல்லாத்தையும் படைச்சு திருப்தி இல்லாம சரி மனுஷனை வந்து நம்ம சாயல்ல படைப்போம், இது எல்லாத்தையும் நம்ம சாயல்ல படைக்கல, சோ மனுஷனை மட்டுமா நம்ம சாயல்ல படைப்போம்னு கொஞ்சம் ஆசைப்பட்டு அந்த மனுஷன் வந்து என்ன பண்ணிருக்காப்புல, அந்த கடவுள் மனுஷனான நம்மள அவர் சாயல்ல படைச்சிருக்காரு. ஆனா நம்ம அப்படியே கடவுளையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இன்னைக்கு டெவலப் ஆயிட்டோம் இல்லையா? ஸோ இங்கே கூட வந்து பாத்தீங்கன்னா இது பாலிடிக்ஸா இல்ல உண்மையிலே கடவுள் செஞ்சாராங்கிறது எனக்கு தெரியாது. பட் இது எனக்கு வந்து தெரிஞ்சு ஏத்துக்க முடியாத கருத்துக்கள்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் சொல்றாருல, இவர் வந்து கடவுள் வந்து படைச்சி மனுஷனை படைச்சோடனே சரி அவங்க எல்லாத்தையும் ஆண்டுகட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நீ மனுஷனை படைச்சார் அவர் மாதிரியே சாயல்ல படைச்சி மனுஷனா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு டிசைன் பண்ணியிருக்காரு. டிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, சரி ஓகே நீ வந்து ப்ராசஸ் பண்ணி இனப்பெருக்கத்தை பண்ணு நீ மற்றவங்க மாதிரி அப்படின்னு சொல்லி இனப்பெருக்கத்துக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே வந்து இந்த பூமியை கட்டி ஆண்டுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாராமா மனுஷங்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் இந்த மனுஷனை படைச்சார் என்ன பண்ணிருக்காருன்னா, இங்க பாருப்பா இங்க வந்து இந்த மிருகங்கள் இருக்கு, என்னென்ன டீடைல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா டீடைல்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இதுல நீ எதெல்லாம் சாப்பிடலாம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிற டீடைல்ஸும் கொடுத்துட்டு அது அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து அதை பார்த்துக்கும், நீ அதை எதையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டே இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டாராமா. ஸோ இப்படி விரதெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஆறாவது நாள் இப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இந்த இன்னைக்கு வரைக்கும் இந்த ஏழாவது நாள் வந்து லீவு, வாரத்தில் 6 நாள் வேலை பார்க்கணும், ஏழாவது நாள் லீவு அப்படின்ற ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அது எங்கிருந்து வருதுன்னு பாருங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பைபிள்லயே பூமியும் ஏழாவது நாள் வந்து ஓய்வு நாளாமா. ஸோ அது வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பூமியும் வானமும் அவற்றில் உள்ள யாவும் படைக்கப்பட்டு முடிந்தது, தேவன் அனைத்து வேலைகளையும் செய்து முடித்து ஆகையால் ஏழாவது நாள் அவர் ஓய்வெடுத்தார். தேவன் ஏழாவது நாள் ஆசீர்வதித்து அதனை பரிசுத்தமாக்கி அவர் அன்றைக்கு தமது படைப்புகளையும் வேலைகள் எல்லாத்தையும் நிறைவு செய்து விட்டதால் ஓய்வெடுத்தார். அந்த நாள் சிறப்புக்குரியதாயிற்று. இன்னைக்கு நம்ம கொண்டாடக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நமக்கு லீவு வேணும், அது லீவு நாள் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து வச்சிருக்கிற அந்த நாள் ஏழாவது நாளுங்கிறது கடவுளே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்து நாளாமா. ஸோ அதனால அந்த நாள் வந்து லீவு, ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, உண்மையிலே கடவுளுக்கு டயர்ட் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு டவுட். கடவுள் உண்மையிலே ரெஸ்ட் எடுப்பாரா, இல்ல நம்மள மாதிரி மனுஷரை படைச்சு இவ்வளவு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்க வந்து, அதாவது நார்மலா மனிதனா பிறந்த நமக்கே வந்து நிறைய வேலைகள் இருக்கு, அப்ப இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய கடவுளுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், அவருக்கு ரெஸ்ட் இருக்குமா? ரெஸ்டே இருக்காது. இது எனக்கு தெரிஞ்சு இந்த கார்பரேட் சிஸ்டம்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதுல கொண்டு வந்ததான் அந்த சண்டே லீவுங்கிறது. அதை எங்கெல்லாம் பூத்திருக்கானுங்க பாருங்க, பைபிள்ல முதல் கொண்டு பூத்திருக்கானுங்க நம்ம ஆளுங்க. சே, மனுஷன் எவ்வளவு மகா மட்டமான ஆளுங்கிறத இது கரெக்டாக ப்ரூவ் பண்ணுது. இப்போ வரைக்கும் பாருங்க, இந்த மனுஷனை கடவுள் படைச்சார்ல, அது என்னை கேட்டால் படைக்காமலே இருந்திருக்கலாங்க. நம்மளாம் உண்மையிலே சொல்றேன், என்னைக்கு மனுஷனை படைச்சாங்களோ அன்னையிலேருந்து இந்த பூமி நாசமா போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். இதை எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 80% மக்கள் இன்னைக்கு 80% இல்ல 50க்கு 50 வச்சுக்கோங்க, 50-50க்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து தவறான பாதையும் தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பூமியை அழிக்கவும் ஆரம்பிச்சிட்டானுங்க. இருக்கிறத நாசமாகறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அவ்வளவு வேலையும் பார்த்துறானுங்க. கொஞ்சம் கூட அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொடுக்க போறோம், இந்த பூமியில வந்து பிறந்திருக்கோமே, ஸோ நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுவோம்ல, இல்லையா? அதெல்லாம் முடியாது, நல்லதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு என்ன தேவையோ நான் எடுத்துக்குவேன், எனக்கு பின்னாடி வரவன் எனக்கு முன்னாடி போறவன் என்ன பண்ணான்னு எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அப்படிலாம் இருக்காதீங்க மக்களே. அப்படிலாம் இருந்தால் இந்த பூமியே இருக்காது ஒரு ஸ்டேஜில். அப்புறம் எல்லாரும் வந்து நிலவுல செவ்வாய் கிரகத்தில் போய் தங்குறாங்க இல்லை, இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க, அது மாதிரி தான் போகணும். அதுவும் பணக்காரங்க தான் போக முடியும், ஏழைங்க போக முடியாது, சிக்கல் தான் அதுலையும். ஸோ இப்படி பல பிரச்சனைகளை உருவாக்குற இந்த மனிதனை என்னை கேட்டால் உருவாக்காமலே இருந்திருக்கலாம். சரி, ஓகே. இப்போ பைபிளில் இவர் வந்து 7 நாள், இந்த 7 நாள்ல 6 நாள் வேலை பார்த்து 7ஆம் நாள் ரெஸ்ட் எடுத்தனால ஞாயிற்றுக்கிழமை ஒன்று உருவாயிருக்கு அப்படின்றாங்க. ஸோ இப்படிதான் இந்த உலகத்தை ஃபர்ஸ்ட் டே, அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த உலகத்தை உற்பத்தி பண்ணியிருக்காரு. ஓகே மக்களே, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து இந்த மனுஷனை படைச்சதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை வருதுல, அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்திருக்கு, இந்த ஆதாம் ஏவாள் அப்படிங்கிற நிறைய பேரை படைச்சார்ல, அதுக்கப்புறம் அவங்கள வந்து சபிக்கப்பட்டு அவங்க என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம். ஓகே, நன்றி மக்களே.